100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமைக்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து குடும்பத்தில் நடக்கப் போகின்ற மிக பெரும் சம்பவம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். குடும்பம், தொழில், பண வரவு, உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும் தெளிவாக துல்லியமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கிரக நிலைகள் அப்படின்ட்டு பார்க்கும்போது இந்த பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்குள்ளார தன வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் புதன் பகவான், சனி பகவான், ராகு பகவான் என கிரக நிலைகள் எல்லாம் அமைந்திருக்கின்றது. இதன் காரணமாக சாதகமாக இருக்கா இல்லையா, என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்க்கும்போது உங்களுடைய சுமூகமான அணுகுமுறையால் பெரிய வெற்றியை இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க. இந்த மாதம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் அனைத்தும் அனுகூலமாக இருக்குது, நல்லாவே இருக்குது. குரு பகவானினுடைய பார்வையால் நல்ல யோகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்றத மறுத்துட முடியாது. பண வரத்தும் அதிகரிக்கப் போகின்றது. மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் அகலப் போகின்றது. இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் சம்பந்தமான காரியத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்கும் அப்படின்றதுனால எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த ஒரு விஷயத்திலையும் நம்பி இறங்கலாம். புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்கப் போகின்றது. குறிப்பாக தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக போக போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல விஷயங்கள் அமோகமாக நடக்கும். பொருளாதார நிலை உயரக்கூடிய அற்புத காலகட்டமாக இது இருக்க போகின்றது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் நீங்கிடும். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்குள்ளார கணவன் மனைவி இடையே உறவு பலப்பட போகின்றது. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நீங்கள் உங்களுடைய மனநிலையை பொறுத்து உள்ள என்ன சொல்லுதோ அதற்கேற்றார் போல செய்வீங்க. உங்களுக்குள்ளார யாரும் பிரச்சனையை ஏற்படுத்தி விட முடியாது. பிள்ளைகள் மகிழ்ச்சியடைய அவங்களுக்கு தேவையானவற்றை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. தேவையில்லாத விஷயங்களால் வீண் அலைச்சல்களும் ஏற்படும்.
நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அரசியல் ரீதியாக இருப்பவங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் காரிய தடைகள் நீங்கி, தாமதங்கள் எல்லாம் நீங்கி, இதுவரைக்கும் முடியலையே அப்படின்னுட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த வேலைகள் எல்லாம் இப்போது முடிய போகின்றது. உங்களுடைய புதிய முயற்சிகளை எல்லாம் தள்ளி போடாதீங்க. உடனே இந்த காலகட்டத்தில் செஞ்சிடுங்க, எல்லாம் நன்மையில் முடியும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் இருந்தாலும் குடும்பத்தில் சில தேவையில்லாத பிரச்சனைகள் நிச்சயம் வரதான் செய்யும். ஏன், எதற்காக அப்படின்ட்டு பார்க்கும்போது அது உங்ககிட்டயே தான் இருக்குது. சரி, ரைட்டு, அது என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கப் போகின்றது. கூட்டு தொழிலில் இருந்தீங்க அப்படின்னா மிக மிக நல்ல பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் கூட்டு தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைத்தாலும் கூட்டாளியை நம்பிடாதீங்க, முழுமையாக நம்பிடாதீங்க. அப்படி நம்பினீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தி, அதாவது நம்பிக்கை அப்படின்றது வேற, ஏமாளித்தனம் அப்படின்றது வேற. நம்பலாம், ஆனால் ஏமாளித்தனமாக இருக்காதீங்க அப்படின்றத தான் சொல்ல வரோம். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெற போகிறீங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே தெளிவான முடிவு எடுக்க முடியாத குழப்பம் சில நேரங்களில் ஏற்பட்டு அதன் பிறகு தானாக சரியாகிடும். பெருசாக அதை நினச்சே குழம்பிடாதீங்க. சொன்ன சொல்லை நிச்சயம் காப்பாற்றிடுவீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் நிச்சயம் கூடிவிடும். எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து முன்னேற எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சில சாதனைகளை செய்து முடிக்க போகிறீங்க. மூக்கு மேலே விரல் வைத்து பார்க்க போகிறாங்க எல்லாம். எப்படி இவனால் முடிஞ்சது, எப்படி இவளால் முடிஞ்சது அப்படின்னு உங்களுடைய அந்த வேலையை பார்த்து அசர போகிறாங்க. புது முயற்சிகளில் ஈடுபட காலம் கனிந்துள்ளது என்று தான் சொல்லணும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிக்க போகிறீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளெல்லாம் குறைஞ்சிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைப்பதால் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகளும் தேடி வரப்போகின்றது. வருமானம் பெரிய அளவில் இருக்க போகின்றது. பாராட்டுகள் கிடைச்சிடும். அதனால் மன திருப்தி ஏற்படும். இப்படி பல சம்பவங்கள் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி 28ஆம் தேதிக்குள்ளார நடந்தேறப் போகின்றது. மற்ற ராசிக்காரர்களை விட ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பல சம்பவங்கள், நல்ல சம்பவங்கள் நடக்கப் போகின்றது. ராஜயோகம் அடிக்கப் போகின்றது என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக அமைந்திருக்கின்றது. எந்தவித பிரச்சனைகளையும் எளிதில் தீர்க்கக்கூடிய உங்களுக்கு குடும்ப பிரச்சனை பெரிய சுமையாக வரப்போகின்றது. குடும்பத்தில் பெரிய பூகம்பமே வெடிக்கப் போகின்றது அப்படின்ட்டு சொல்கிற வகையில் ஒரு சில சம்பவங்கள் நிச்சயம் நடக்கலாம். என்ன காரணம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத நபர்களை ஈடுபடுத்தாதீங்க. மூன்றாம் நபர்களை சமரசத்துக்கோ அல்லது ஆலோசனை கேட்கவோ ஈடுபடுத்தாதீங்க. வீட்டுக்குள்ளார வெளி நபர்களை விடாதீங்க. வீட்டுக்குள்ளார உங்கள் பிரச்சனையை வெளி நபர்கள்கிட்ட சொல்லாதீங்க. இதனால் குடும்பத்தில் பெரிய பிரச்சனை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உருவாகும். அதே மாதிரி உங்களுடைய தேவையற்ற பேச்சும் தேவையில்லாத செயலும் குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படின்றதுனால குடும்ப விஷயங்களில் இந்த மாதிரியான சம்பவங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி குடும்பத்தில் பெரிய பாதிப்புகள் அப்படின்னுட்டு எதுவும் நடக்காது. இதை தவிர்த்தாலே நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து குவிய போகின்றது. பார்ப்பவர்கள் எல்லாம் யாரா இவன் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரும் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஒரே நாளில் அம்பானியாவோ அதானியாவோ மாறிட முடியாது. ஆனால் அதற்கான காலம் தற்போது உங்களுக்கு கனிந்திருக்கின்றது. அதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வந்திருக்கின்றது. அந்த அளவிற்கு கிரகங்கள் சாதகமான பலனை கொட்டி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினாலே ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புத காலமாக, பொற்காலமாக மாறிவிடும் அப்படின்றதையும் நிச்சயமாக சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பற்றி பார்க்கும்போது குரு பகவான் உங்களுக்கு அள்ளி தருவார். அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் அள்ளி தரப்போகின்றார். உடல் ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சீரோடும் சிறப்போடும் கட்டுக்கோப்பான ஒரு உடல் அமைப்போட எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்க போகிறீங்க. உணவு பழக்க வழக்கங்களில் சரியான முறையில் கடைபிடிங்க. உணவு பழக்க வழக்கங்களை சரியாக வைத்திருந்தாலே இந்த காலகட்டத்தில் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா இந்த காலகட்டம் உணவு விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் ஏதோ சாப்பிட்டோம் போனோம் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா உணவாலேயே பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கின்றது. அப்படின்றதுனால உணவு விஷயத்தில் கொஞ்சம் அக்கறையோடு இருங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள், அதை சாப்பிட்ட இதை சாப்பிட்ட அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சு அப்படின்ட்டு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் சிறப்பான ஒரு உடல் ஆரோக்கியம் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் என்று தான் சொல்லணும். தொழில் ரீதியாக கொடிகட்டி பறப்பீங்க. வியாபார ரீதியாக உச்சத்தை பார்க்க போகிறீங்க. குடும்ப ரீதியாக சில பிரச்சனைகளை சந்தித்தாலும் உங்களை அசைக்க யாரும் இல்லை அப்படின்ற நிலை தான் கடைசியில் உருவாகும். மற்றபடி பிள்ளைகளால் பேரும் புகழும் பெறுவீங்க. எடுத்த காரியத்தில் தடைகளெல்லாம் நீங்கி நல்லது நடக்கும். சுப காரியங்கள் இனிதே நடைபெறப் போகின்றது. பண வரத்து சிறப்பாக இருக்க போகின்றது. எல்லாம் உங்களுக்கு ஏற்றார் போல நடக்கும். அப்படின்றதுனால ஏன் கவலை, எதற்கு கவலை அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமான சுகபோகமான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு தேவையான சிறப்பான ஒரு காலம்தான் இந்த காலம் அப்படின்றத யாராலும் மறுத்துவிட முடியாது. அதையும் மீறி இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் என்று நீங்கள் சந்தித்தீங்க அப்படின்னா நிச்சயம் சந்திக்க வாய்ப்பே இல்லை. 99% நல்லது நடக்கும். அந்த 1% நீங்கள் சிக்கி கொண்டீர்கள் என்றால் நவ கிரகத்தில் சுக்கிர பகவானை பூஜித்து வந்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். குடும்பத்தில் அமைதியும் நிலவும். நினைத்தது நினைத்தபடி நடக்கும். நீங்கள் தான் ராஜா அப்படின்ற நிலையில் உச்சத்தில் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. சிறப்பான செல்வ செழிப்பான அமோகமான வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள்.